ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் பழையபாளையம்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ஃபுல்லாகவே ஆக்குப்பை பண்ணி இந்த வீடு வந்து எடுத்திருக்காங்க. இது ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி, ஆற்று மணல் கட்டடம். ஹவுஸோட ஏஜ் பார்த்தோம்னா நைன் இயர்ஸ் ஆகுது. இந்த வீடு இப்போ ரெடி டு ஆக்குப்பைக்கு அவைலபிளாக இருக்குது. வடக்கு மற்றும் கிழக்கு பார்த்த கார்னர் சைட் இது. ஹவுஸ் நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் பெட்ரூம் ஹவுஸ் இது. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா முப்பத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.